சீதாராம் யெச்சூரி அவர்கள் எனக்கு 25 ஆண்டுகளாக பழக்கமானவர். நான் பாராளுமன்ற மேலவையை உறுப்பினராக இருந்த சமயத்திலே அவரும் பாராளுமன்றத்திலே என்னோடு இணைந்து பாராளுமன்றத்திலே செயல்பட்டார். நான் ஆளுங்கட்சியில் இருந்தாலும் கூட பொதுத்துறை நிறுவனங்கள் என்று வந்தபோது பொதுத்துறை நிறுவனங்களை எங்களுடைய ஆட்சியிலேயே எங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய முடிவு எடுத்து அதனுடைய பங்குகளை 2% 3% பங்குகளை நாம் வெளி மார்க்கெட்டில் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்த சமயத்திலே அதை எதிர்த்து போராடியவர்கள் மரியாதைக்குரிய சீதாராம் யெச்சூரி அவர்கள், மரியாதைக்குரிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்கள், அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது அவரை சந்தித்து இந்த கொள்கையை நீங்கள் கைவிட வேண்டும் என்று அவரிடம் கோரிக்கை வைத்தார். அப்பொழுது கூட அந்த தொழிலாளர்களுக்கு ஆதரவாக மார்க்சிஸ்ட் கட்சி கட்சி பாகுபாடு இல்லாமல் தொழிலாளர்களுக்கு நாம் அவருடைய உரிமையை விட்டுக் கொடுக்க கூடாது, பொதுத்துறை நிறுவனங்களை பாதுகாக்க வேண்டும் என்று நான் அந்த சமயத்திலே சீதாராம் யெச்சூரி அவர்களுக்கு ஆதரவாக பாராளுமன்றத்திலே பேசினேன். அதற்கு காரணம், நாம் பொது உடைமை கொள்கையில் இருக்க வேண்டும், பொது சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும், தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற உறுதுணையாக இருக்கின்ற பொதுத்துறை நிறுவனங்கள் இருந்தால்தான் இந்த நாட்டில் வளர்ச்சி ஏற்படும் என்பதிலே அந்த உறுதியான கொள்கையோடு இருந்ததால் தான் எங்கள் ஆட்சி இருந்தாலும் கூட எங்களுடைய கொள்கையிலே மாற்றம் வரும்போது அதை பாராளுமன்றத்திலே நான் பேசினேன். அது மட்டுமல்ல, அவரும் நானும் தினமும் காலையில அந்த அவர் தங்கியிருந்தது வித்தல்பாய் பட்டேல் ஹவுஸ்ல, நானும் தங்கியிருந்தது வித்தல்பாய் பட்டேல் ஹவுஸ்ல தினமும் காலை 1 மணி நேரம் நாங்கள் ஷட்டில் காக் விளையாடுவோம். பக்கத்தில் உள்ள UNI கேண்டீன்ல நாங்கள் டீ சாப்பிட்டுட்டு அமர்ந்து குறைந்தபட்சம் ஒரு 2 மணி நேரம் பேசிக் கொண்டிருப்போம். விளையாடிய பிறகு அமர்ந்து பேசிக் கொண்டிருப்போம். பாராளுமன்றத்தில் கூட அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. எப்படி அவர் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய, அதாவது இந்த நாட்டில் நெருக்கடியான காலங்களில், குறிப்பாக இந்த நாட்டில் அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத நேரத்திலே மிகப்பெரிய அளவிலே திரு சீதாராம் யெச்சூரி அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்று அந்த பாராளுமன்ற நடவடிக்கை மட்டுமல்ல கட்சியுடைய நடவடிக்கையில் நடத்தியவர். அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. 2004 நம்முடைய மதச்சார்பற்ற கூட்டணி வரும்போது சமயத்தில் அவர் மிகப்பெரிய அளவிலே தன்னுடைய பங்கை ஆற்றினார். அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அவருடைய தலைவர்களும் ஆற்றினார். வழிநடத்துதல் குழுவை டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக வந்த பிறகு உருவாக்கினார். அந்த வழிகாட்டுதல் குழுவிலே அன்னை சோனியா காந்தி அவர்கள் தலைவராக இருந்தார்கள். அவருக்கு உறுதுணையாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் மற்ற கூட்டணி கட்சிகளோடு இணைந்து நல்ல ஆலோசனைகளை அந்த தேசிய குழுவுக்கு கொடுத்தார், வழிகாட்டுதல் குழு கொடுத்தார். அவர் கொடுத்த அந்த வழிதான், அவர் கொடுத்த அந்த வழிகாட்டுதல் தான் இந்திய நாட்டில் இந்த நாட்டு மக்களுக்கு மோடி அரசாங்கம் கூட அதை தொட்டு பார்க்க முடியாத அளவிலே அவைகளை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் இப்பொழுது மோடிக்கு வந்திருக்கிறது. நாம் பார்க்கிறோம், இந்த நாட்டில் உள்ள 80% மக்களுக்கு உணவு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்தது நம்முடைய ஆட்சியில். தகவல் அறியும் சட்டம் நம்முடைய ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. மலைவாழ் மக்களுக்கு பட்டா கொடுக்கிற திட்டம் நம்முடைய ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. அது மட்டுமல்ல, இந்த நாட்டிலே கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் எல்லாவற்றையும் விட முக்கியமான திட்டம் மகாத்மா காந்தி கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் நம்முடைய ஆட்சியில, நம்முடைய மதச்சார்பற்ற கூட்டணி ஆட்சியில கம்யூனிஸ்ட் கட்சிகள் கொடுத்த ஆலோசனை ஏற்று டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் அன்னை சோனியா காந்தி தலைமையில அதை நடைமுறைக்கு காட்டி இன்று இந்தியாவில ஒவ்வொரு வருடத்திற்கும் மத்திய அரசு 60,000 கோடி ரூபாய் ஒதுக்கி கிராமப்புற விவசாய தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குகின்ற ஒரு நிலையை கொண்டு வந்தோம். ஆனால் படிப்படியாக மோடி அரசாங்கம் அதை குறைத்துக் கொண்டு வருகிறது. பாராளுமன்றத்தில் மிக வெளிப்படையாக பேசுவார் சீதாராம் யெச்சூரி அவர்கள். பாராளுமன்றத்தில் நெருக்கடி வரும்பொழுது அப்பொழுது அங்கே பாராளுமன்ற மக்களவையில தலைவராக இருந்த, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்த திரு பிரணாப் முகர்ஜி அவர்களோடு நான் அழைத்து சென்று அவரை பேச வைப்பேன். அதாவது பல சட்டங்களை நிறைவேற்றுவதற்கு அவருடைய தயவு தேவைப்படும். சமாஜ்வாதி கட்சி தயவு தேவைப்படும், பகுஜன் சமாஜ் கட்சி தேவைப்படும், ராஷ்டிரிய ஜனதா தள கட்சி தேவைப்படும். நாங்கள் அவர்களிடம் பேசுவது மட்டுமல்லாமல் மரியாதைக்குரிய சீதாராம் யெச்சூரி அவர்கள் அந்த தலைவரிடம் பேசி ஒருங்கிணைந்து பல சட்டங்களை பாராளுமன்றத்திலே நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். அதாவது UPA 1 மதச்சார்பற்ற அணியினுடைய முதல் ஆட்சி மிக சிறப்பாக நடந்ததற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பங்கு மிகப்பெரிய பங்கு. அது மட்டுமல்ல, கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது. எனக்கு முன்னாலே பேசிய மரியாதைக்குரிய கலைநாதன் அவர்கள் சொன்னார்கள், அதாவது இந்தியா அமெரிக்காவிடமிருந்து யுரேனியம் வாங்குவதற்கு ஒப்பந்தம் போடும்போது அதற்கு உடன்பாடு இல்லாமல் இந்தியா கூட்டணி கட்சிகள், அதாவது மதச்சார்பற்ற அணியிலே சில கட்சிகள் பிரிந்தன. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பிரிந்தது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பிரிந்தது. அப்பொழுது அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்தேன். அதாவது அணு உலைகளுடைய பாதுகாப்பு துறையில பாதுகாப்புடைய அமைச்சராக, அட்டாமிக் எனர்ஜியினுடைய இணை அமைச்சராக நான் இருந்த பிரதமர் அலுவலகத்தில். நான் பலமுறை அவருடன் சென்று பேசும்போது கூட இது எங்களுடைய கொள்கை, அமெரிக்க ஏகாதிபத்தியத்திடமிருந்து நீங்கள் யுரேனியம் வாங்குவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் வெளியே வந்தார். அப்படி இருந்தாலும் கூட இந்த நாட்டில் இந்த நாட்டு மக்களுக்கு, அடித்தளத்தில் இருக்கிற மக்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, விவசாய கூலிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து அந்த நாட்டிலே அரசுடைய கொள்கைகளை மாற்றுகின்ற சக்தியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருந்து வந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது நாம் பார்க்கிறோம், 11 ஆண்டு காலமாக சீதாராம் யெச்சூரி அவர்கள் மிக கடுமையாக மோடி அரசாங்கத்தை சாடியவர், பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும். அதற்கு முக்கியமான காரணம், பாராளுமன்ற ஜனநாயகத்தை மோடி அவர்கள் குழிதோண்டி புதைத்து விட்டார். அது மட்டுமல்ல, இந்திய நாட்டில் உள்ள பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் அதானிக்கு அம்பானிக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டார். அது மட்டுமல்லாமல் இந்த நாட்டில் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற, மக்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற, மக்கள் தங்களுடைய குறைகளை சொல்லி அதை நிவர்த்தி செய்வதற்காக இருக்கின்ற அனைத்து அமைப்புகளையும், அது நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரி, சிபிஐ இருந்தாலும் சரி, அது மட்டுமல்லாமல் அமலாக்க பிரிவுத்துறையாக இருந்தாலும் சரி, வருமான வரித்துறையாக இருந்தாலும் சரி, இவைகளை எல்லாம் கைப்பார்வையாக வைத்துக் கொண்டு மோடி அரசாங்கம் இந்த நாட்டில் ஜனநாயகத்தை சீர்குலைத்து விட்டது என்று பட்டவர்த்தனமாக பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறார் சீதாராம் யெச்சூரி அவர்கள். அது மட்டுமல்ல, இந்த நாட்டில் பேச்சுரிமை, எழுத்துரிமை, தனி மனித சுதந்திரம் இவைகளுக்காக குரல் கொடுத்தவர். இப்படி அவருடைய பன்முகத்தன்மை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நான் அவருடைய பழகிய காலத்திலே, அவரோடு நெருங்கி பழகிய காலத்திலே புதுச்சேரி மாநிலத்துக்கு நிறைய உதவிகள் செய்திருக்கிறார். குறிப்பாக இந்த மரியாதைக்குரிய மூத்த தலைவர் முருகன் அவர்களுக்கு தெரியும், நாங்கள் குழுவாக சென்று இந்த 3 பஞ்சாலைகளை திறக்க வேண்டும் என்று, ரோலியன் பஞ்சாலை, சுதேசி பஞ்சாலை, பாரதி பஞ்சாலை திறக்க வேண்டும் என்று அவரிடம் சென்று மனு கொடுப்பதற்காக அழைத்து சென்றோம். மரியாதைக்குரிய முருகன் அவர்கள் தலைமையில தான் வந்திருந்தார்கள் எல்லோரும். நான் அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தேன். நாங்கள் போய் சந்தித்தோம். அவர் கண்டிப்பாக ஜவுளித்துறை அமைச்சரிடம் பேசி இதற்கு தீர்வு காண்கிறேன் என்று எங்களை அழைத்து சென்று பேசி அதற்கான ஏற்பாடுகளை செய்தார். இப்படி நம்முடைய புதுச்சேரி மாநிலம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பொது உடைமை கொள்கையிலே உறுதியாக இருந்து மக்களுடைய உரிமைகளை காப்பதற்கு, குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்தவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இப்பொழுது நம் மத்தியிலே இல்லை. அவருக்கு இந்த புகழஞ்சலி செலுத்த, அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து புகழஞ்சலி செலுத்துகிற இந்த வேளையிலே உங்களை சந்திப்பதிலே அது மட்டுமல்ல, என்னுடைய மனம் நெகிழ்கிறது. நன்றி, வணக்கம்.